அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு வந்து பேங்க் ஜாப் பார்க்கணுன்னு சொல்லி ஆசையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் அந்த பதிவு போடுறேன். இப்போ வந்து இந்தியன் பேங்க்கில் வந்து 300 வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் ஸ்கேல் 1 கிரேடுங்கிற இதில் வந்து இதுக்கு வந்து வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 300. இப்போ நம்ம தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா 160 வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து, சாரி, குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, நீங்கள் கிராஜுவேட் ஏதாவது ஒரு டிசிப்ளினில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். அப்புறம் இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 30 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு 3 ஆண்டும், எஸ்சிஎஸ்டிக்கு 5 ஆண்டும், பிடபிள்யூடி கேட்டகரிக்கு 10 வருஷம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த கேட்டகரிக்கு வந்து 10 வருஷம் கொடுக்குறாங்க. இந்த ஜாப் அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு டேட் வந்து நேற்றிலேருந்து ஓப்பன் ஆகிருக்குது. விண்டோ வந்து எப்போ வேறு ஓப்பனில் அவைலபிள் இருக்குன்னா செப்டம்பர் 2 வரை அவைலபிளாக இருக்கும். இது நல்ல ஜாப் பார்த்துக்கோங்க. நல்ல சேலரி கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா 45,000லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த ஜாப் அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி 175 ரூபாயும், ஜென்ரல் ஓபிசிக்கு வந்து 1000 ருபீஸும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இது நல்ல ஜாப். நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் எஸ்பிஐ, இந்தியன் ஓவர்சீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் தான் நல்லா டாப்பாக இருக்கிறது. ஸோ அந்த ஜாப் கிடைக்கிறதுக்காக நல்லா எஃபர்ட் எடுத்து பண்ணிக்கோங்க. இது உங்கள் வீட்லேயே நிறைய பேர் டிகிரி படிச்சிருப்பாங்க. கட்டாயம் இந்த ஜாப் அப்ளை பண்ண சொல்லுங்கள். நல்ல ஜாப் தான். நீங்கள் ஜாப் கிடைக்க வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.